ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எதுக்கு இந்த வீடியோன்னா, நம்ம பங்குனி உத்திரனால கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கும் போகணும், டூர் மாதிரியும் போகணும் அப்படின்ட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அதுக்கு நம்ம ஸ்டாண்டில் வந்து ஒரு வேனை போய் பார்த்தோம். அது வந்து நம்ம விசாலி வந்து வேன் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணி நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டுருக்கோம். அண்ணன் டிரைவர் எதுவும் அனுப்பலை, அண்ணனே வந்துட்டாங்க. அண்ணனே வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. நல்லா இருந்தது வேனு. நல்லா ஜாலியாக ஒரு 6 பிளேஸ் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நல்லா எல்லா இடமும் சுற்றி நல்லா ரவுண்ட்ஸ் பண்ணி சூப்பராக என்டர்டைன் ஆச்சு. நல்லா டான்ஸு எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் வேனு ஃபஸ்ட்டு வந்திருந்தது. ஏறி ஒரு ஃப்ரண்ட் சீட்டு பிடிச்சி நாங்கள் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு பிளேஸ் எங்கே போகலான்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட் பிளேஸ் நாங்கள் வந்து யோசித்து முடிவு பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு காலைல 2 மணிக்கு கிளம்புனதுனால நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கன்னியாகுமரி பிளான் பண்ணியிருந்தோம். கன்னியாகுமரி வந்து சூரிய உதயம் வந்து பார்க்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டரைங்கனால நல்லா டான்ஸு, கூத்து, நல்லா பாட்டு, உள்ள லைட் செட்டிங்கு, மைக் செட்டிங்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சில்ட்ரன்ஸ் நல்லா டான்ஸ் ஆடினாங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக நல்லா ஜாலியாக சில்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் பெரியவங்களும் ஆடினாங்க. நாங்களும் ஒரு சின்ன டான்ஸ் போட்டோம். நல்லா செட்டிங், வண்டி செட்டிங்கு நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வண்டி வந்து நல்லா செட்டிங், நல்லா அமைப்பு நல்லா இருந்தது. நல்லா சூப்பராக பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மணி 3 ஆயிடுச்சு. டீ சாப்பிட்டுட்டு மறுபடியும் டான்ஸை போட்டு ஜம்முன்னு கலக்கி, அதுக்கப்புறம் ஒரு வழியாக டான்ஸை முடித்து, அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டு மறுபடியும் டான்ஸ் ஆடி, ஒரு வழியாக கன்னியாகுமரி வந்து சேர்ந்தாச்சு.
கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூரிய உதயத்தை பார்க்க நம்ம பையன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சில்ட்ரன்ஸு நம்ம கூட வந்தவங்க எல்லாருமே இது பண்ணியாச்சு. ஃபோட்டோ வேறு எடுக்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஸ்டூடியோக்காரங்க. நம்ம செல்லுலேயே ஃபோட்டோ எடுத்துட்டோம். சூரியனை பாருங்கள் எவ்வளோ அழகாக உதிச்சு எவ்வளோ அழகாக வருது. திருவள்ளுவர் சிலையை பாருங்கள், அருமையாக இருக்கும். சூரியன் வந்து உதிச்சிட்டு அதுக்கப்புறம் கண்ணாடி போட்டு அழகாக செல்ஃபிலாம் எடுத்தாச்சு. செல்ஃபி எடுத்துகிட்டு சூரிய உதயக்கும் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அழகாக எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க, எல்லாருமே வீடியோ எடுத்தாங்க. சூப்பராக இருந்தது சூரிய உதயம். காலையில் சூரிய நமஸ்காரம் எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்பாட்டு முடிவு பண்ணதுக்காண்டி பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கே போகலாம் என்னன்ட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முடிவு பண்ண பிளேஸு கிளம்பி திருப்பரப்பூர் அருவி வந்தாச்சு. லொக்கேஷன் பாருங்கள், நல்லாயிருக்கும். அருவி நல்லா தண்ணி விழுந்தது. இது வந்து செட் பண்ணது தான், ஆனால் தண்ணி வந்து குற்றால அருவி மாதிரி இருக்காது, இருந்தாலும் குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீச்சல் தொட்டி எல்லாமே என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அருவியில் என்னோடய ஒய்ஃபும் நல்லா குளித்தாங்க. குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக பார்த்தா பாருங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அருவி. அதுக்கப்புறம் நம்ம பிளேஸ், அதுக்கப்புறம் உவரி கடற்கரை, காற்று அருமையாக ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தது. அந்த உவரி கடற்கரைக்கு போய்ட்டு அதுக்கப்புறம் உவரி நல்லா சுற்றி பார்த்தாச்சு. நல்லா உவரி இடத்த பாருங்கள், கடற்கரை அலை எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் உவரி கோயில் இதுதான். அந்த கோயில் வந்து கோயில் அதுக்கப்புறம் அதில் உள்ள குளம், கடல் தனியாக இருக்கும், அந்த குளம் தனியாக இருக்கும். நல்லா சுற்றி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ண பிளேஸ் வந்து குலசேகரப்பட்டினம். குலசேகரப்பட்டினம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோயில் வந்து குலசேகரப்பட்டினம் தசராவுக்கெலாம் கூட்டம் வர முடியாது, இருந்தாலும் இப்படி டைம் நம்ம பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அந்த கோட்டம் சூப்பராக இருக்கும். கோயிலில் ஒரு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏரல் வந்தாச்சு. ஏரல் வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு, சாமி கும்பிட்டு, குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு நல்லா சுற்றி எல்லா கோயிலையும் நல்லா சுற்றி வந்தோம். ஏரல் வந்து நல்லா ஆற்றுல நல்லா குளிக்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லா சமையல் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம். குடும்பத்தோட ஃபேமிலியாக சாப்பிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி ஜாலியாக சாப்பிட்டு பாருங்கள், நம்ம ஃபேமிலி சாப்பிட்டு கிளம்பியாச்சு ஊருக்கு. Okay, bye, thank you.